ଏଇଟା ପୁରା ବେକାର କରିଦେଲା।
ସେଇଟା ଭାଙ୍ଗି ଯାଉଛି। ଦେଖ, ସେଇଟା ଆଗେ ପକେଇଛି, ସେଟା ଆଗେ ଖରାପ ହବା କଥା, ସେଟା ଟିକେ ଟାଣ।
ଦେଖନ୍ତୁ, ମାନେ ରାନ୍ଧା ବି ଜାଣିନି, ପୋଡ଼ି ଦେଲାଣି ନାଇଁ।
எல்லாம் தான் தெரியும்.
இது ஒடியா।
ପର୍ସନାଲ ରାନ୍ଧିତେ ଏଇ ଚେପଟାକୁ।
सब करेगा लेकिन अभी
बोल बोल।
बुढ़ा हो रहा है।
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? The friends, finally நாங்கள் வந்துட்டோம் ஊருக்கு. என் மாமியார் வீட்டுக்கே வந்துட்டோம். அண்ணா அண்ணி கூட்டின்னு வந்திருக்கோம் மாமியார் வீட்டுக்கு. இன்றைக்கி என்ன என்ன ஆகுது பாருங்கள். ஃபஸ்ட் டைம் தான் வராங்க அண்ணா அண்ணி எல்லாம். நான் கல்யாணம் ஆகி ஃபஸ்ட் டைம் தான் அண்ணா அண்ணி வந்திருக்காங்க வீட்டுக்கு. நம்ம அவங்களுக்கு என்னென்ன பண்ணுறோம் பாருங்கள். அண்ணா அண்ணி ஃபஸ்ட் டைம் வந்தாங்கன்னா மாமியார் வீட்டுக்கு, அதுக்கு அவங்கள ஸ்வீட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். இந்த ஸ்வீட்டு தான், என்ன சொல்லுவாங்க இது, லட்டு பாருங்கள். ரெண்டே ஸ்வீட் தான். வேணாம் தான் சொன்னான், ஏன்னா ஸ்வீட் எல்லாம் ரொம்ப சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு வேணாம் சொன்னால் அண்ணா அண்ணி ரெண்டு ஸ்வீட் லட்டு, அப்புறமா அந்த ஸ்வீட் ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி என்ன ப்ரோக்ராம் ஆகுது இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊரில் அந்த டான்ஸ் ப்ரோக்ராம் ஆகுது, அங்கே போகலாம் பார்க்குறதுக்காக. ஃபஸ்ட்டு சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு எல்லாம் போகலாங்க. நம்ம ஊரில் நடக்குது ஃபெஸ்டிவல் நடக்குது, அதை பார்க்கறதுக்காக போகலாம். ஃபஸ்ட்டு வாங்க, என்ன பண்ணுறாங்க பார்க்கலாம். இன்றைக்கி என்ன செய்கிறோம் வாங்க பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெளியில தான் சமைக்கிறோம். ஏன்னா ஜாலியாக இருக்கும். நம்ம வெளியில் சமைச்சா, ஊரில் இந்த மாதிரி எல்லோரும் உட்காந்து ஒரு இடத்துல சமைச்சு சாப்பிட்டா, நம்ம ஒடிசாவில் இந்த மாதிரி தான் பண்ணுவேன்னா அதுதான் அண்ணா அன்றைக்கி ரொம்ப பிடிக்கும். அதுக்கே சரி வெளியில தான் சமைக்கலாம் சொல்லிவிட்டு அண்ணா பாருங்கள் சாப்பாடு வச்சிட்டாங்க. சூளை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கேருந்து புதுசு சூளை அண்ணி செஞ்சுருக்காங்க. ஊரில் நம்ம ஒடிசாவில் எப்படி செய்வாங்கன்னா அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. இதில் இப்போது சாப்பாடு செய்கிறோம். என்னென்ன பண்ணுறோம் பாருங்கள். நீங்கள் பாருங்கள், சுபிமா உட்காந்துருக்காங்க, அப்புறமா அண்ணா உட்காந்துருக்காங்க. வாங்க சமைச்சிட்டு இன்னைக்கு ஃபீஸ்ட் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு போகலாம்.
କିସ feast?
Chicken, mutton.
Chicken, mutton, କେତେ ବଡ଼ା ବଡ଼ା।
ଭାତ ବସାଇଛି।
ଇଏ ମସଲା ହେଇଯାଇଛି, ଗ୍ରାଇଣ୍ଡିଙ୍ଗ କରିଦେଇଛ?
ନା, ଏଇ ଛଡ଼ା ଚାଲିଛି।
ଦେ ଜଲ୍ଦି ଗ୍ରାଇଣ୍ଡିଙ୍ଗ।
और दूसरा चूल्ही ଦୀଟା नहीं, तीनटा।
ତିନିଟା।
और घर का अंदर एक चारटा। घर का अंदर मटन ଅଛି, इधर ଭାତ ଅଛି, इधर चिकन ଅଛି, ଏଇଟା ମଛଲି ଅଛି। भाभी तो नंबर 1 शेफ है, ओडिया, तमिल, आंध्रा।
ଓଡ଼ିଶାରୁ ଆମେ ଡାକିଛେ ପର୍ସନାଲ ରାନ୍ଧିତେ ଏଇ ଚେଫଟାକୁ।
सब करेगा, लेकिन अभी बारिश हो रहा है, ବର୍ଷା आई। देख देख, ବର୍ଷା आ रहा है, ବର୍ଷା, ଟିପି ଟିପି ବର୍ଷା।
இதை பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், என் வீட்டுக்காரர் எப்படி ஒடியாவில் பேசுகிறாங்கன்னு? அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், அதை பேசுகிறாங்க ஒடியாவில். அப்புறமா அண்ணி எங்கேயுமே போனால் அண்ணி தான் சமையல் செய்வாங்க. அதுக்கே அவங்களே சமையல் செய்கிறாங்க. அதுக்கே தான் நான் சொன்னேன், அவங்கள எங்கே போனாலும் அந்த சேஃபு, எங்கே போனாலும் அங்கே தான் சமையல் செய்யணும், அவங்க சேஃப் ஒன்று அப்படி சொல்லிட்டு சிரிச்சிட்டே இருந்தாங்க எல்லோரும். எல்லோரும் செய்கிறாங்க. அண்ணா மட்டன் செய்கிறாங்க, அண்ணி சிக்கன் செய்கிறாங்க. ரெண்டு பேரும் சமைக்கிறாங்க. வாங்க பார்க்கலாம். மீன் கூட இருக்குது. ஏன்னா அவங்க அண்ணியோட அம்மா வந்திருக்காங்க, அப்புறமா அவங்க தங்கச்சி வந்திருக்காங்கன்னா அவங்கள எல்லாம் சிக்கன் மட்டன் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கே தான் மீன் வாங்கியிருக்கோம்.
நீங்க சரி, போடுங்க.
எல்லாமே கவர் பண்ணு.
யாரு பார்த்தேன்னா இப்போ?
நான் இங்கே இல்லை ஆளுன்னு சொல்லிக்கிறேன். நகை மூட்டு விட சொல்லி
ஆஹா, அதெல்லாம் இது வராது. ஏன் இந்த சேனல் தெரியுமா?
எல்லாம் தான் தெரியும் அதுக்கு.
இது ஒடியா.
ଭିଡ଼ିଓ ବାଲା ଠିକ ଅଛି ନା? ଯା। ଏ ବସ୍ତା। ତୁ ବସ। ତ ବୋଉ ଏକା ସବୁ କାମରେ ବ୍ୟସ୍ତ।
ଏଇଟା ବର୍ଷା ଛାଡ଼ିବୁ।
କାରି ତ କୁଡ଼େ ଦୋ କୁଡ଼େ ଦେଖାଇ ନା ନା ଓକାରାଙ୍ଗ
என்னாச்சு? இது ஊற்ற முடியலையா?
ଗଲୁ ଦେଖ, କିଛି ଲୋକ ଲାଇକ୍ କଲେ।
ହେ, ଆମ ଚେନ୍ନାଇର 4000 ଅଛି ସବସ୍କ୍ରାଇବର। ପୁଡ଼ି ଦେଲ ତେଲ I.
और ठीक कहते ही हो जाएगा।
குழம்பு மிளகு எத்தனை சொல்லு.
ମାଛଲେ ଲୁଣ ଟିକେ କମି ଯାଇଛି।
ଲୁଣ ज़्यादा देखता।
ହାଇ ହାଇ, ପିଛା ଦେଖ, ହାଇ। ମାଂସ କରୁଛି, ମାଂସ।
तुम कहाँ कर रहे हो? तुम ओनली कर रहे हो।
ଏଇଟା ମସଲା ଦେଖ ଭାଇ।
चेन्नई स्पेशल।
ଲଙ୍କା ଗୁଣ୍ଡ ମସଲା।
हल्दी ची हल्दिया नहीं।
ମଳଗା।
Chilli powder.
Chilli powder. ତା ଭାଇକୁ ନେ।
ତୁ ଥରେ ତାକୁ ନେଇଗଲୁ କେତେ?
ସିଏ ଗଲା ତା ଭାଇକୁ ଡାକିକି, ତା ଭାଇ ସାଙ୍ଗରେ ଯିବ।
ତମ ଏଇ ଭିତରେ ମାଂସ ହେଇଗଲା ନା?
ஆமா, பேப்பர்.
டேய், ପଡ଼ିବ ଯଦି ତୁକୁ ରେଣ୍ଡାମ ପିଟିବି କହିଦଉଛି।
ஏய், கீழே விழுந்தது அவ்வளோதான் உனக்கு.
எல்லாமே கரெக்டாக இருக்கு.
உப்பு?
உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கு.
நெக்ஸ்ட் କିଶୋର ରାନ୍ଧିବି ଭାବି ଚିକେନ।
என்ன இவ்வளவு கருப்பாக்குறாங்க?
அவங்க பண்ணுவாங்க அப்பதான் விடு. சிக்கன்.
ଦେ ମତେ ଦେ।
மழை வந்து எதுக்கு?
அம்மா।
मम्मी को मालूम नहीं बोलते।
ମୋରା ତ ପୁଡୁ।
କିଲେ ମାଂସ କେତେ ଆମର 1 କିଲୋ କଣ କରିଦେଲା, 1.5 କିଲୋ ମାଂସ।
ଏଥର କିଲେ ମଟନ ଯେତିକି ଥିଲା ଅଦା ରସୁଣ ଦେଇଦେଲା।
ମତେ ଦେଖା, ଖାଲି ତୋର ଲାଇକ୍ ଆସିବ। ଏନା ରାଇସ୍ ନା।
तेलुगु बात करेगा भाई।
तेलुगु भाई।
ସେଇଟା ତେଲୁଗୁ।
ତେଲୁଗୁର ସେଟା କଣଟା?
அங்கே மட்டன் ரெடி ஆயிடுச்சு. அண்ணா செஞ்சிட்டாங்க மட்டன். அண்ணாண்ணா நீங்கள் நினைப்பீங்க, அண்ணா அவங்க ஹஸ்பண்டோட அண்ணா. அண்ணா அங்கே மட்டன் செஞ்சிட்டாங்க. இங்கே அண்ணி பாருங்கள், ஏன் அண்ணி சிக்கன் செஞ்சாங்க. அவங்களுக்கு அவங்க நம்ம எல்லாம் செஞ்சால் அவங்களுக்கு பிடிக்கும், பிடிக்காது அந்த மாதிரினா, அதுக்கு சரி அவங்களே செஞ்சு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டா நல்லாயிருக்கும். அதுக்கு அவங்களே செஞ்சாங்க. இப்போ நாங்கள் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாருங்கள், முருங்கை மரத்தில் ஃபஸ்ட் டைம் முருங்கை காய்ச்சிருக்கு பாருங்கள். ஃபஸ்ட் டைம் முருங்கை காய்ச்சிருக்கு. நம்ம எத்தனை முருங்கை மரம் வச்சோம், முருங்கை காய்ச்சதே இல்லை. இந்த டைம் ஃபஸ்ட் டைம் தான் காய்ச்சிருக்கு பாருங்கள். அதுக்கு தான் எடுக்கிறோம். சென்னை எடுத்துகிட்டு போகலாம்.
அங்கே நான் போகல, இரு இரு.
ମୋ ଶ୍ୱଶୁର।
அதில் மூணு இருப்பா. இது இல்லை.
இதோ முன்னாடி ஒன்று இருக்கு. அது பிஞ்சு இருக்கு. ଏଇଠି ସୁବି ମ୍ୟାଡ଼ାମ୍ ବସିଛନ୍ତି। ଆମ ନୂଆ ଗଛର ଫାର୍ଷ୍ଟ ଟାଇମ୍ ହେଇଛି। பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நைட் ஆயிடுச்சு. நான் சாப்பாடு வீடியோ எடுக்க முடியல. அதுவும் மழை பெஞ்சிட்டே இருக்குன்னா அதை எடுக்க முடியல. ஸோ நாங்கள் இப்போ நைட் ஆயிடுச்சு. சாப்பிட்டுட்டு எல்லாம் ரெஸ்ட் எல்லாம் எடுத்துகிட்டு இப்போ வந்துட்டு பாருங்கள், டான்ஸ் பார்க்குறக்காக. இந்த மாதிரி நான் டிவியில் தான் பார்த்து இருந்தா முன்னாடி, இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன். பாருங்கள், வாங்க பார்க்கலாம்.
போடு ஆகா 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 சரியா ஹாய். அவரு போக. அடே அப்பா, என்ன ஆட்டம்!
ஏன் நிறுத்தி விட்டாய் நீலவேணி? ஆடு.
ரெண்டையும் தூங்குறான்னா அது தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி இருக்கு. காத்து வரல, தம்பி கத்துனா, அதனால தூக்கி போட்டு படுத்து கிடந்த வேலையை பாரு ஆள் போக.
கோச்சிக்காம தண்ணி கொண்டு வாங்க.
பப்ளிக்கில் குடிக்க தண்ணி.
மேல அடிக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தண்ணி தக்க எடுக்கலாம்.
எல்லாம் தண்ணி அடிக்கிறாள்னே.
அண்ணே, சொம்பு நிறைய தண்ணி, அதை மொண்டு குடிக்க பெரிய ஒரு குடமும் கொண்டு வாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊரில் எப்படி போஸ்டர் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. ஏதாவது ப்ரோக்ராம் ஃபங்க்ஷன் இந்த மாதிரி நடந்தால் இந்த மாதிரி தான் போஸ்டர் ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. அதை தான் பார்த்து பார்த்து நாங்கள் வந்தோம். அண்ணா அண்ணி சொல்கிறாங்க, என்ன இந்த மாதிரி இது போஸ்டருன்னு. ஊர் ஒடிசாலெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டாங்கன்னா, சரி அவங்கள பார்த்துட்டு என்ன இந்த மாதிரியெல்லாம் போஸ்டர் எல்லாம் வச்சுருக்காங்க, அந்த மாதிரி தான் சொல்லிட்டு வந்தாங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டோம். ஏன்னா நைட் ஆயிடுச்சு, மழை வேற பெஞ்சுது, பாப்பா இருக்குது, அதுக்கு தான் சரி வந்துட்டோம். இந்த வீடியோ எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். புதுசாக இருக்கீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மறந்தாதீங்க, கண்டிப்பாக பண்ணுங்கள். சேஃபாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.